இதுக்கு பேர் மராட்டி மொக்குன்றாங்க. இது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இதை வந்து உடைக்கலை. ஆனால் இது வந்து நிறைய டூப்ளிகேட் வருதுன்றாங்க. என்னென்னா இது பேர் மராட்டி மொக்கான். இது என்னென்னா இலவ மஞ்சு இருக்குல்ல, அதனுடைய பிஞ்சு. அதை வந்து கீழே உளுந்த உடனே காய வச்சு எடுத்து பேக்கெட் பண்ணி இது பத்து ரூபான்னு விற்கிறாங்க. பாருங்கள், இனிமேல் தயவு செய்து வாங்குறவங்க பார்த்து வாங்குங்க. இந்த பாருங்கள், இது இது பாருங்கள், பஞ்சு பாருங்கள், இந்த பாருங்கள் பஞ்சு இருக்குது. நல்லா உங்களுக்கு ஒரு வேளை அந்த வீடியோவில் தெரியாமல் இருக்கலாம், நீங்கள் வாங்கி கூட செக் பண்ணுங்கள். ஸ்மெல் வந்து சுத்தமாக வர மாட்டேங்குது. நீங்கள் மராட்டி மொக்கி ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் வந்து சுத்தமாக வரவே மாட்டேங்குது. பாருங்கள், தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோ ஏமாற்ற ஏமாத்துறாங்க பாருங்கள்.